திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரியில் முன்னாள் பாரத பிரதமர் அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்களின் நூறாவது பிறந்தநாள் நிகழ்ச்சி வெகு விமரிசையாக நடைபெற்றது. திருவள்ளூர் கிழக்கு மாவட்டம் பொன்னேரி நகரம் மற்றும் மீஞ்சூர் தெற்கு ஒன்றியம் சார்பில் முன்னாள் இந்திய பிரதமர் அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்களின் நூறாவது பிறந்த நாளை முன்னிட்டு வேம்பாக்கத்தில் உள்ள பாஜக கொடிமரம் அருகே கொடி ஏற்றப்பட்டு வாஜ்பாய் அவர்களின் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவிக்கப்பட்டு மரியாதை செய்து இனிப்பு வழங்கப்பட்டது. பின்னர் மலர் தூவி வீரவணக்கம் செலுத்தப்பட்டது. திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட செயலாளர் நந்தன் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் நகர பொதுச் செயலாளர் ரமேஷ் ஏற்பாடு செய்தார். இதில் அரசு தொடர்பு செயலாளர் பி கே பாஸ்கர், மாவட்ட சுற்றுச்சூழல் அணி தலைவர் பிரபு, மத்திய அரசு நலத்திட்ட பிரிவு மாவட்ட செயலாளர் கவிதா, பொன்னேரி நகர பொருளாளர் பாலாஜி, ஓபிசி அணி மாவட்ட துணைத் தலைவர் கோவிந்தராஜ், பொன்னேரி நகர இளைஞர் அணி தலைவர் விஜி, மாவட்ட செயற்குழு உறுப்பினர் சண்முகம், மாவட்ட பிறமொழி பிரிவு தலைவர் பிரகாஷ் சர்மா மற்றும் நிர்வாகிகள் சீனிவாசன், வெங்கட்ரமணன், பிரவீன், ஜெகதீசன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். மீஞ்சூர் தெற்கு ஒன்றியம் ஆலாடு ஊராட்சிக்குட்பட்ட பி என் கண்டிகையில் வாஜ்பாய் அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செய்யப்பட்டது. மீஞ்சூர் தெற்கு ஒன்றிய ஆன்மீக பிரிவு ஒன்றிய தலைவர் ஆர் சி முனிரத்தினம் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட விவசாய அணி ஆர் சரவணகுமார், ஒன்றிய ஊடகப் பிரிவு தலைவர் எஸ் வெங்கட்ராமன், சக்தி கேந்திர பொறுப்பாளர் தேன்மொழி மற்றும் நிர்வாகிகள் வெள்ளக்குளம் சந்திரசேகரன், சுதர்சனம் ஆகியோர் உடனிருந்தனர்.
பாரத் மாதா கி ஜெய், பாரத் மாதா கி ஜெய், பாரத் மாதா கி ஜெய். வந்தே மாதரம், வந்தே மாதரம்.
நாயகன் திரு அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள் பிறந்த நாளை முன்னிட்டு நம்பர் தொண்ணூத்தொன்று பூத்தில் அவருக்கு வீர வணக்கம் செலுத்தி அவருடைய பிறந்த நாளை சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. நல்லாட்சி நாயகன் திரு அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள் ஐந்து ஆண்டுகள் சிறப்பாக ஆட்சி செய்தார். கூட்டாட்சி தத்துவத்தை உருவாக்கியதே நாட்டில் முதல் முதலில் அவர்தான்.
பொன்னேரி சின்னக்காவனம் அருட்பிரகாச வள்ளலாரின் தாயார் சின்னம்மையார் இல்லத்தில் ஏழை எளியோருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதனை பாஜக நிர்வாகிகள் lion Ravikumar, lion Purushothaman, lion Kalaivani Ravi, lion மோகன், லயன் விஷ்ணுகுமார் உள்ளிட்டோர் உபயத்தில் அன்னதானம் நடைபெற்றது. அப்போது அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்களுக்கு பிரார்த்தனை செய்யப்பட்டது. இதில் பொன்னேரி நிர்வாகிகள் பாலாஜி, ராஜி வெங்கடேசன் உள்ளிட்டோர் உடனிருந்தனர்.
கார்கில் மன்னர் மதிப்புமிகு அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்களின் நூறாவது பிறந்த நாளை முன்னிட்டு சென்னை மேற்கு மாவட்டம், திருவள்ளூர் கிழக்கு மாவட்டம் சார்பாக திரு லயன் எஸ் ரவிக்குமார், திரு லயன் எம் புருஷோத்தமன், திருமதி லயன் ஆர் கலைவாணி ரவி, திரு லயன் வி எம் மோகன், திரு லயன் ஏ எஸ் விஷ்ணுகுமார் மற்றும் அனைத்து பாரதிய ஜனதா நிர்வாகிகள், பாரதிய ஜனதா உறுப்பினர்கள் அனைவரின் சார்பாக இன்று சிறப்பு பிரார்த்தனை அன்னதானம் நடைபெறுகிறது.
பொன்னேரி பேருந்து நிலையத்தில் பாரதிய ஜனதா கட்சியின் மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு வழக்கறிஞர் இளையராஜா அங்குள்ள பயணிகளுக்கு இனிப்புகளை வழங்கினார். பொன்னேரி பேருந்து நிலையத்தில் பொன்னேரி நகர தலைவர் சிவகுமார் தலைமையில் நகர பொறுப்பாளர் நந்தன் முன்னிலையில் வாஜ்பாய் அவர்களின் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்யப்பட்டு அங்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் நிர்வாகிகள் ரமேஷ், கோகுல், பாலாஜி, சங்கர், விஜய், விஜய் சங்கர், பிரபு, பூபதி, ராஜு, கமலகிருஷ்ணன், ஆனந்த், இளையராஜா, இளங்கோ, ஜெகதீசன், செந்தில் உள்ளிட்டோர் உடனிருந்தனர். மீஞ்சூர் தெற்கு ஒன்றியம் கே என் கண்டிகையில் முன்னாள் பாரத பிரதமர் அடல் பிகாரி வாஜ்பாயின் நூறாவது பிறந்த நாளை முன்னிட்டு அவரது திருவுருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செய்யப்பட்டது. மத்திய அரசு நலத்திட்ட பிரிவு மாவட்ட செயலாளர் கவிதா தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பாஜக நிர்வாகிகள் டி உ பிரபு, சீனிவாசன், கிளை செயலாளர் நாகபூஷணம் பிரவீன், மகளிரணி மல்லிகா, ராணி, லதா, கல்பனா, பூஷணம், காஞ்சனா, மஞ்சுளா உள்ளிட்ட நிர்வாகிகள் உடனிருந்தனர்.
ஒரு வாட்டி ஃபோன் பண்ணியிருந்தாங்க, நீங்கள் ரெண்டு பேரும் ஏந்து போகலையா?